Welcome to Pushpawin Maadi Thottam. இன்று யானை தந்தம் வெண்டை பறிக்கலாம். விளைஞ்சிச்சு. எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்க, தெரிய மாட்டேன்து. ஏங்க ஒரு அடிங்க, ஒரு இன்ச்சு அப்படி கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு அடிக்கு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. இன்னொரு இன்னும் சில காய் இருக்குது. இந்த தக்காளியும் பறிச்சிடுறோம், ஏன்னா வெடிப்பு வர மாதிரி இருக்குது. இதையும் பறிச்சிடலாம். இது வந்து காசி தக்காளி. இன்னும் ஒரு குட்டி இருக்கு, அதையும் பறிச்சிடலாம். இது மேலே பட்டு உடனே ஒரு ஸ்மெல் வருது பாருங்க. அந்த தக்காளி செடி அதுக்கு எதிரிகளை தடுக்கிறதுக்காக வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அந்த ஸ்மெல் தடுக்கிறதுக்கு வச்சிருக்கா. அதையும் மீறி தான் நிறைய பூச்சிங்க வந்து தாக்குதல் பண்ணிகிட்ருக்கு. இது ஒரு காய் இருக்கு, இதையும் பறிச்சுக்கலாம். இதை விதைக்கி விட்டுடலாம்னு நினைக்கிறேன். இதுலேயாச்சும் பிஞ்சு வந்துட்டுருக்க, அடுத்த காயை விதைக்கி விட்டுடலாம். இது அடுத்து வரவும் மாட்டேங்குது. இதை கூட பறிச்சிடல, ஏன்னா செடி காஞ்சிருச்சு. இதுக்கு மேலே வளருமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. இதை வந்து விதைக்கி தான் விட போகிறேன். ஏன்னா அடுத்து காய் வைக்குமா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. எப்படி இருக்கு? இயற்கை விவசாயம் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியெல்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. வாயில் சொல்லிக்கலாம் வெரி ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ரொம்ப டஃப்பான ஒரு விஷயந்தான்.
ரொம்ப டிமாண்ட் பண்ணுறாங்க நேச்சுரல் விளையிறதுக்கு. அவ்வளோ மருந்து கேட்குறாங்க, உரம் மருந்துன்னு சொல்கிறேன், அம்ட்டு உரம் கேட்குறாங்க. அவ்வளோவையும் கொடுத்து வளர்த்தாதான் நம்மளுக்கு காய் கிடைக்கிது. இல்லைன்னா ஒன்றும் அம்ட்டு ஈஸியாலாம் காய் கிடைச்சிடுறதில்ல. அது கொடுக்க கொடுக்கறதுக்கு உண்டான இது நம்மக்கிட்ட சோர்ஸ் இருக்கணும். புண்ணாக்கு கரைசல் கொடுத்தா தான் காய் வைப்பேன்னு சொல்லிட்டு நிற்கிறாங்க. பாருங்க, இது வந்து மரவெண்டை, ஊசி அசாம் ஊசி வெந்தயம். இதெல்லாம் எடுத்து விட்டுறணும். என்ன ஐயோ, இந்த மாதிரி பிச்சு பிக்கிறது தப்பு. இந்த மாதிரி கட் பண்ணி விடுறது தான் கரெக்டு. பிச்சிட்டேன். தேவையும் அதுக்கு கார்பன் டை ஆக்சைடு எடுத்து கொடுக்கறதுக்கு அதுக்கு இலைகள் தேவை தான். அதுக்குன்னு அதிகமாக இருந்துச்சுனாக்கா அதனுடைய எனர்ஜியை பூரா அப்சர்வ் பண்ணிக்கிட்டு செடி வளர விடாமல் பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஒரு வெண்டை, நார்மல் வெண்டை இது. இதுவும் இதையும் பறிச்சிடலாமா? வேண்டாம். ஐயோ முத்திருச்சு, தெரியாமல் பறிச்சிட்டேன். சரி, வாட்டர் பண்ணி சாப்பிட்ருவோம். இதுதான் நம்முடைய இன்றைய அறுவடை. கத்திரிக்காய் இருக்குது. நேற்று தான் ஃபுல்லாக கத்திரிக்காய் சாம்பார் வச்சேன். இருந்தாலும் கொஞ்சம் முத்திருச்சுன்னு நினைக்கிறேன் இந்த காய். இந்த ரெண்டுத்தையும் பறிச்சிடலாம். அடுத்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடும் நினைக்கிறேன். இந்த ரெண்டு பேரும் எடுத்துடலாம், இவங்களையும் எடுத்துடலாம். அப்போதான் அடுத்த காய் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். செடியிலே இருக்கட்டும்னு விட்டோம்னு வைங்க, அடுத்த ஆள் வளர்கிறதுக்கு கொஞ்சம் வரும். இங்கே பூ இருக்கா? இங்கே ஒரு குட்டி பிஞ்சு வந்திருக்கா? அடுத்து இந்த காய் இருக்கு. அப்போது இதை எடுத்துறது தான் நல்லது. அடுத்து இந்த காய் இது ஒரே கிளை போயிருக்கு. ஒரு கிளை போயிட்டு இங்க வரும். இவ்வளோ பெரிய தெரியுதா இல்லையா கண்ணு தெரிய மாட்டாங்க. அடிக்கடி ஃபோன் இருட்டுக்கு போயிடுது. தக்காளி செடி வந்து முட்டிட்டு இருக்கு. பறிச்சிடலாம். நீங்கள் இப்படி போங்க அந்த சைடு. ம் இன்றைய அறுவடை இந்த அளவுக்கு அறுவடை கிடைச்சிருக்கு. இன்னும் இருக்கு. இங்கே ஒரு பெரிய ஆள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிருக்காங்க. இவங்களையும் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ம் பார்த்தீங்களா, எடுத்துட்டோம். ம் அடுத்த ஆள் இது வந்து அதுக்கு என்ன சொல்கிறது, தர்பை புல்லோட சீட்ஸ் அது. பாருங்க மக்களே, என்னோட மாடி தோட்டம். இடுப்பு வலிக்குது, உக்காந்துட்டேன் நான். ஆர்டர் ராமா இங்கே பாருங்க, கீழே உட்காந்து பின்னாடி தான் தெரியுது. இந்த செல்லக்குட்டிங்க பழுத்து இருக்கிறது பாருங்களேன். இங்கே பாருங்க, இது தெரியல எனக்கு. செம்மையாக பழுத்துருக்காங்க. கீழே உட்காந்து பொறுத்தா இதை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து.